ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். சனிப்பயிற்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் 2025லேருந்து 2027 வரைக்கும். ஸோ வருமானம் உங்களுக்கு எப்படிலாம் வரும், எந்த வகையில் வரும் அப்படின்றத பார்க்க போகிறோம். பொதுவாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு 10ஆம் இடம் கர்மச்சனி. இந்த கர்மச்சனி பகவான் என்ன பண்ணுவார்? கர்மஸ்தானம், அதாவது காலச்சக்கரத்தின் 10ஆம் வீட்டின் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் 10ஆம் இடத்துல இருக்குள்ள வருமானத்தை கொடுப்பாருங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோக புருஷ லட்சணம். ஒரு மனுஷன் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், அதெல்லாம் 10ஆம் இடம். அப்போ சனியே தொழிற்ஸ்தான அதிபதியாக இருந்து அவரே 10ஆம் இடத்துல வரக்குள்ள கண்டிப்பாக இந்த இடத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு யோகத்தை தான் கொடுப்பாரு. கர்மச்சனி கண்டிப்பாக வருமானத்தை ஈட்டி கொடுப்பாரு. இப்போ வருமானம் எப்படி வரப்போகுது உங்களுக்கு? நல்ல தொழில் பண்ணுவீங்க, புதிய புதிய தொழில் பண்ணுவீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலேயும் வந்து கலை, அதாவது களம் இறங்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகளை வந்து மணிமகுடமாக சுடுவீங்க. ஏன்னா சனி பகவான் வந்து உழைப்புக்கான கிரகம். அப்போ என்ன பண்ணுவார் சனி பகவான்னா, கலை கட்டிடம், அதாவது பார்த்தீங்கன்னா கட்டிடம் மூலியமா, கன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமா பணம் வரும். வண்டி ஓட்டுறவங்களுக்கு பணம் வரும். வண்டி வச்சிருக்கிறவங்களுக்கு, அதாவது வாகன தொழிலாளர்கள், கட்டிட தொழிலாளர்கள், அதே மாதிரி இரும்பு கடை வியாபாரிகள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பணமே வரல சார்னா அவங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுப்பார். அதே மாதிரி விவசாய மக்கள் சம்மந்தப்பட்டது, இந்த இடத்துல மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், சனி பகவான் சம்பந்தப்பட்ட கூலி வேலை செய்யக்கூடியவங்க. அப்போ இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் பல வழிகளில் நிச்சயமாக வரக்கூடும். அப்போ இதுக்கு என்ன, அந்த பணம் எப்படி அந்த வந்த உடனே உங்களுடைய கடன் பிரச்சனையை நிச்சயமாக தீர்ப்பீங்க. அதே மாதிரி வருமானம் வந்த உடனே அந்த பணத்தை எப்படிலாம் சேவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வழிகளில் நீங்கள் சேமிப்பு திட்டத்தில் கொண்டு வந்து சேர்த்துக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து குறுகிய காலகட்டத்திலே உங்களை வந்து கோடீஸ்வரன் ஆக்குவதற்கான தகுதியான நேரம். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம அந்த பணத்தை சின்னதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஒரு பேங்க்கில் போட்டு ஏதோ 100 ரூபாய் ஒரு நாளைக்கு நீங்கள் சேர்த்து வச்சாலும் அந்த பணம் 2.5 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக 3 மடங்கு இருக்கும். அப்போ உங்களுடைய குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு அந்த பணம் நிச்சயமாக தேவைப்படக்கூடும். ஸோ இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு கர்மச்சனி. அப்போ கர்மச்சனி உங்களுடைய கடமைகளை சரியாக செய்ய வைப்பாருங்க. பல வழிகளில் பணம் வரக்கூடும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 85% பணம் சூப்பராக வருங்க. சரிங்களா? அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு இவர் நல்ல யோகத்தை செய்வார். ஏன்னா நட்பு வீட்டில் தான் போய் நிற்கிறார். இப்போ சனி பகவானுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு 8க்கும் 9க்கும் உரியவர். 8ஆம் இடம் வெளிநாடு, அதிர்ஷ்டம், பல வழிகளில் பணம் வருது, ஷேர் மார்க்கெட், இதெல்லாம் 8ஆம் இடம். அப்போ அவர் 10ஆம் இடத்துக்கு போகல இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு போகிறவங்க, போகிறவங்க அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கண்டிப்பாக வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மீன வீட்டில் சனி இருக்கார். அப்போ மீன வீடு நம்ம எப்படி இருப்போம்னா வெஸ்டர்ன் கண்ட்ரி சைடு போல், லைக் வந்து யூகே, ஜெர்மன், ஆஸ்திரேலியா, கனடா, இந்த மாதிரி நகரங்களுக்கு நீங்கள் போவீங்க. அங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணம் அதிகமாக சம்பாதிப்பீங்க. அப்போ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த வெளிநாட்டு கனவு நிச்சயமாக நிறைவேறும். அந்த வெளிநாட்டுகளை முக்கியமாக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எதுக்குங்க? வருமானம் சம்பாதிக்க தான். அப்போ வருமானம் நிச்சயமாக வரக்கூடும். அப்போ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க யோகமான காலகட்டம். இதில் உங்களுக்கு நட்சத்திரங்களை வந்து மிருக சீரிஷ நட்சத்திரம், இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபயர் சம்மந்தப்பட்டது, ஸோ நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சம்மந்தப்பட்ட வேலைகள், இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் சூப்பராக உங்களுக்கு வந்து கொடுப்பார், நல்லது வருமானத்தை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலில் இருப்பாங்க, பயங்கர டெக்னிக்கல் அனலைசிஸில் இருப்பாங்க. பெரிய பெரிய மல்டி மில்லியனர், மல்டி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதாவது ஒரே நேரத்தில் 3 தொழில் பண்ணுறவங்க. இப்போ இவங்களாம் திருவாதிரையில் தான் இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு நல்ல யோகமான காலகட்டம். அதே மாதிரி புனர்பூசம், புனர்பூசம் 3 பாதம் இங்கே இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்க அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பல தொழில் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொறுமை, பொறுப்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். 10ஆம் இடத்துல சனி வரக்குள்ள வருமானத்தை 2 மடங்கு உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அப்போ 900 நாட்கள், இப்போ 900 நாட்களில் உங்கள் நட்சத்திரங்களுக்கு சனி வந்து கண்டிப்பாக நல்லதை வந்து பண்ணுவார். இப்போ 85% உங்களுக்கு பணம் வரப்போகுதுங்க. இப்போ இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மது, மாது, மங்கை இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 10ஆம் இடத்துல வந்தக்குள்ள உங்களுக்கு கர்மா சேரும். கர்மா சேரக்குள்ள என்ன ஆகும்? கர்மா காலிங் ஆக்ஷன், நீங்கள் செய்யக்கூடிய செயல். அப்போ செயல் திட்டம். அப்போ செயல் திட்டத்தை எப்படி வச்சுக்கணும்? ரொம்ப டீசென்ட் டிசிப்ளினாக நம்ம வந்து வாழ்க்கையை நடத்திட்டு வரணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை தேவையில்லாத விஷயங்கள்ல, அது மது, மாது, மங்கை இந்த 3 விஷயத்துலையும் மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருக்கணும். அந்த விஷயங்களில் போகாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பணம் வீண் விரயங்களாகாது. இந்த வருமானம் இந்த 2.5 வருஷத்தில் சூப்பராக உங்களுக்கு புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டோ புதிய தொழிலோ நல்ல ஒரு வெற்றிகளை வந்து நிச்சயமாக சனி வந்து 10ஆம் இடத்துல இருந்தால் இதெல்லாம் கொடுப்பார். ஸோ தேவையில்லாத ஆடம்பர செலவை வந்து தவிர்த்தினாலே நிச்சயம் உங்களுக்கு நல்லாவே இருக்கணும். இந்த சனி பயிற்சி மிதுன ராசிக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள் மற்றும் திருவாதிரை சிவபெருமான் வழிபாடு நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாம் பண்ணாங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகளை அடைவீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.